ஓம் சாந்தி. நாம் மோகத்தை வென்ற ஆத்மா. நாம் ஞானஸ்வரூப ஆத்மா. நாம் சேவைகளை ஊக்கத்தோடு செய்கின்ற ஆத்மா. இப்பொழுது நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றது. எனவே இப்பொழுது நம் கண்கள் எதிலுமே மூழ்கிவிடாமல் பார்த்துக் கொள்கின்றோம். நமக்கு பழைய உலகத்தின் மீது எல்லையில்லாத வைராக்கியம் இருப்பதால் நம்முடைய அனைத்தையும் தந்தைக்கு அர்ப்பணம் செய்து விடுகின்றோம். இந்த தேகம் நம்முடையது கிடையாது. இதுவோ பழைய தேகம். இதையும் நாம் விட வேண்டும். நாம் நஷ்டமோகாவாக இருக்கின்றோம். இங்கு இருக்கும் எதுவும் நமக்கு பயன்பட போவதில்லை. தந்தை நமக்கு பிரம்மாண்டம் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் முதல், இடை, கடையின் ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார். பகவான் வந்து நரனிலிருந்து நாராயணராக ஆக்குகின்றார். தந்தை வந்து ஒரு தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நமக்கு தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது நமக்கு எல்லையில்லாத தந்தை எல்லையில்லாத ஞானத்தை அளிக்கின்றார். நாம் தந்தையிடமிருந்து படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல், இடை, கடையை அறிந்திருக்கின்றோம். நாம் இப்பொழுது மனிதரிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம்.
தந்தை கல்ப கல்பமாக இங்கே வந்து மனிதனை தேவதையாக்குவதற்காக கற்பிக்கின்றார். நாம் தந்தை ஒருவரை நினைவு செய்யும் பொழுது விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றன. தந்தை வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்ம ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். நம்மிடம் தெய்வீக குணங்களும் தென்படுகின்றது. நம்மை ஆத்மா என்று உணரும் பொழுது தந்தையின் மீது அன்பு போகின்றது. இப்பொழுது நமக்கு இந்த பழைய உலகத்தின் மீது வைராகியம் வருகின்றது. எப்படி தந்தையிடம் ஞானம் இருக்கின்றதோ அதே போல நம்மிடமும் இருக்கின்றது. நம்முடைய புத்தியில் 84 பிறவிகளின் சக்கரம் இருக்கின்றது. இப்பொழுது இது கடைசி பிறவியாகும். நாம் இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும். இப்பொழுது நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். புது உலகத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. நாம் தந்தையையும் வீட்டையும் நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகின்றன. இப்பொழுது தந்தையின் வழிப்படி நடப்பதால் சிறந்த வாழ்க்கை நமக்கு அமைகின்றது. தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். நாம் ட்ரஸ்டியாகி இருக்கின்றோம். மோகத்தை நீக்குவதுதான் எல்லையில்லாத வைராக்கியமாகும். நம்முடையது ஆன்மீக அரசாங்கமாகும். கல்ப கல்பமாக நாம் தான் படித்து கொண்டு வந்திருந்தோம், ஆஸ்தி பெற்றுக்கொண்டு வந்திருந்தோம்.
இது எல்லையில்லாத படிப்பாகும். தந்தை சியாம் சுந்தரின் ரகசியத்தை நமக்கு புரிய வைத்திருக்கின்றார். நாம் இப்போது அழகாக தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றோம். நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இப்போது நாம் புருஷோத்தம சங்கமகத்தில் வந்திருக்கின்றோம். நாம் புருஷோத்தமராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்து முட்களிலிருந்து நம்மை மலராக ஆக்குகின்றார். என்னுடையவர் ஒரே ஒருவர், வேறு யாரும் இல்லை. இப்பொழுது நம்மை அழைத்துச் செல்ல தந்தை வந்திருக்கின்றார். ஆகையால் நாம் பாவனமாக ஆகின்றோம். இப்பொழுது நம்மை சதோப்பிரதானமாக ஆக்க வேண்டும் என்ற கவலைதான் ஏற்பட்டிருக்கின்றது. பகவான் பாரதத்தை சொர்க்கத்தின் அதிபதியாக ஆக்கியிருந்தார். இப்பொழுது அவர் மீண்டும் ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையில் செல்வதற்கான சமயம் சமீபத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே பலவீனங்களாகிய எனது மற்றும் வீணானவற்றின் விளையாட்டை முடிவடையச் செய்து சொல், சிந்தனை மற்றும் செயலை நாம் சமமாக ஆக்குகின்றோம். நாம் ஞானசுரூபமான ஞானம் நிறைந்த ஆத்மாவாக இருப்பதால் நம்முடைய ஒவ்வொரு கர்மம், சமஸ்காரம், குணம் மற்றும் கடமையும் சக்திசாலியானதாக தந்தைக்கு சமமாக இருக்கின்றது. நாம் சதா பரமாத்மாவை சந்திக்கும் விளையாட்டில் பிஸியாக இருக்கின்றோம். ஒரு தந்தையுடனான சந்திப்பை கொண்டாடுகின்றோம் மற்றும் பிறரையும் தந்தைக்கு சமமாக ஆக்குகின்றோம்.
இந்த பழைய உலகத்தின் மீது எல்லை இல்லாத வைராக்கியமுடையவராகி தனது அனைத்தையும் அர்ப்பணம் செய்து விடுகின்றோம். இந்த தேகத்திலிருந்து கூட மோகத்தை துண்டித்து மோகத்தை நீக்கியவராக ஆகின்றோம். அனைத்து தெய்வீக குணங்களையும் நாம் தாரணை செய்கின்றோம். நம்முடைய ரிஜிஸ்டரை நன்றாக வைத்துக் கொள்கின்றோம். சொல், சிந்தனை மற்றும் செயல் இந்த மூன்றையும் சமமானதாக ஆக்கக்கூடிய ஞானஸ்வரூப ஆத்மா நாம். சேவைகளினுடைய ஊக்கத்தினால் சின்ன சின்ன வியாதிகளையும் அமிழ்த்து விடுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.